தொன்னூறுகளின் இறுதியில் தயாரிப்பாளராகவும் இயக்குநராகவும் உச்சம் பெற்ற டி எம் ஜெயமுருகன் மாரடைப்பால் மரணமடைந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மொத்த திரையுலகமும் அதிர்ச்சியில் உள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு சிந்துபாத் எனும் படத்தின் மூலம் தயாரிப்பாளரானார் ஜெயமுருகன். இந்த படத்தில் மன்சூர் அலிகானின் கதாபாத்திரம் ரசிகர்களுக்கு மத்தியில் பரபரப்பாக பேசப்பட்டது. அதைத் தொடர்ந்து முரளி நடிப்பில் ரோஜா மலரே என்னும் படத்தை தயாரித்ததோடு அந்த படத்தை இயக்கவும் செய்திருந்தார். அருண் பாண்டியன், ஆனந்த் பாபு, செந்தில் உள்ளிட்ட பலர் இந்த படத்தில் நடித்திருந்தனர். நல்ல வரவேற்பை பெற்ற இந்த படத்தை தொடர்ந்து ஜெயா ஆகாஷ் நடிப்பில் வெளியான அடடா என்ன அழகு, கார்த்திக் நடிப்பில் வெளியான தீ இவன் போன்ற திரைப்படங்களையும் இவர் இயக்கினார். இந்த இரண்டு படங்களுக்கு இசையமைப்பாளராகவும் ஜெயமுருகன் பணியாற்றினார். சில படங்களில் ஜெயமுருகன் நடித்தும் இருக்கிறார். அண்மை காலமாக திரையுலகை விட்டு விலகியிருந்த ஜெயமுருகன் திருப்பூரில் உள்ள தனது வீட்டில் வசித்து வந்தார். இந்நிலையில் அவர் நேற்று மாரடைப்பால் மரணமடைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இவரது இறுதிச் சடங்கு திருப்பூர் தென்னம்பாளையத்தில் உள்ள அவரது இல்லத்தில் நாளை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல் திரையுலகினர் மற்றும் ரசிகர்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.